அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு 54வது ஆண்டு விழா வெற்றியோட தொடங்கி இருக்கிறாங்க AIADMK. இந்த 54 ஆண்டுகள்ல வந்து அதிகமான முறையில் ஆட்சியில இருந்த ஒரு கட்சி, அந்த பெருமையும் வந்து அதிமுக எப்பவுமே உண்டு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்கண்ணே?
அதாவது பொதுவாக தேசிய கட்சிகள் மாநிலத்தில் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த பார்ப்பாங்க. அந்த வகையில் காங்கிரஸ் வந்து சுதந்திரத்துக்கு பிறகு வீழ்த்த முடியாத கட்சியாக தொடர்ச்சியாக அனைத்து மாநிலங்களும் ஜெயிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு கடிவாளம் போட்டது பஞ்சாப்லேயும் இதுலேயும் நம்ம கேரளாலேயும். ஆனால் அது வந்து தேசிய கட்சி, இன்னொரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடிவாளம் போட்டதுன்னுவாங்க. மாநில அளவில் ஒரு கட்சி தடை போட்டு காங்கிரஸுடைய வேகத்தை தடுத்து நிறுத்தியதுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி தடுத்து நிறுத்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்களில் முதன்மையானவர்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை சொல்லலாம். எம்ஜிஆர் சுடப்பட்டது, எம்ஜிஆருடைய பிரச்சாரம், மற்ற விஷயங்கள் எல்லாம் பல காரணங்களில் முக்கிய காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் 1967இல் காங்கிரஸ் என்ற குதிரையை கடிவாளம் போட்டு நிறுத்துவதற்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது. அதற்கு பிறகு திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இன்று வரை தொடர்கிறது. காங்கிரஸால் தலையெடுக்க முடியல. ஆனால் நீங்கள் 1967இல் காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டாலும் அதிக அளவு ஓட் பர்சன்டேஜ் வச்சுருந்தது காங்கிரஸ் தான். கூட்டணி பலம் இல்லைன்னா அன்றைக்கி திமுக ஜெயிச்சிருக்க முடியாது. அப்போ அதற்கு பிறகு 71இல் காங்கிரஸ், 69இல் காங்கிரஸ் ரெண்டாக உடையுது. இந்திரா காந்தி தலைமையில் ஒரு காங்கிரஸும் காமராஜ் போன்றவர்கள் தலைமையில் மொரார்ஜி தேசாய் அவர்களை கொண்ட ஒரு பழைய காங்கிரஸ் அப்படின்ற பிரியுது. 71இல் இந்திரா காங்கிரஸும் திமுகவும் ஒரு கூட்டணி வைத்துக்கொண்டு அதில் எம்ஜிஆரும் இருக்கார், ஒரு தேர்தலை சந்திக்கிறாங்க. பழைய காங்கிரஸ் தனியாக நிற்கிது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா பழைய காங்கிரஸும் அதில் ஓட் பர்சன்டேஜ் 30% குறையாமல் இருந்தது. ஆனாலும் பெருவெற்றியை திமுக வரலாற்றிலே இல்லாத பெருவெற்றியை 184 தொகுதிகளை பெற்று முதல்வராக கலைஞர் உட்காருகிறார். 67இல் 69இல் அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞரை முதலமைச்சராக்க எம்ஜிஆர் எடுத்த முயற்சிகள், எம்ஜிஆர் என்ற ஒரு கேரக்டர் இல்லைன்னா கலைஞர் என்கிற கேரக்டர் முதல்வராக ஆகியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட எம்ஜிஆரோடு இணைந்து தேர்தலை 72 வரைக்கும் இருந்தாலும் ஓராண்டுக்கு முன்னாடியே கலைஞர் நடத்துகிறார். அப்படி நடத்தும் பொழுது தான் பெருவெற்றி. இந்த பெருவெற்றிக்கு பிறகு கலைஞருக்கு வந்து தன்னுடைய நண்பரையே தூக்கி எறிகிற ஒரு துணிச்சல் வருகிறது. மூக்கா முத்துவை தன்னுடைய மகனை எம்ஜிஆருக்கு போட்டியாக அந்த சினிமா துறையில் கொண்டு வந்து எம்ஜிஆரை வம்பிழுக்கிறார். இந்த மோதல் கொஞ்சம் கொஞ்சமாக இது வருது. அதாவது ஆட்சி அதிகாரம் எம்ஜிஆரை வைத்து முதல்வரானது, எல்லா இதையும் அனுபவித்து கொண்டு எம்ஜிஆரை வெறும் பிரச்சாரகராக மட்டுமே பயன்படுத்துகிற ஒரு சூழ்நிலையை கலைஞர் பண்ணாலும் எம்ஜிஆர் பொறுத்துக்கிட்டு போகிறாரு. ஏன்னா சினிமா வாழ்க்கைன்றது ரொம்ப முக்கியம்னு. ஆனால் அங்கேயும் கை வைக்கும் பொழுது தான் எம்ஜிஆர் கோவம் வந்து பேசுகிறாரு. சொத்து கணக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தாக்கல் செய்யணும் நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது கடும் எரிச்சலாகுது. இந்த நேரத்தில் தான் எம்ஜிஆரை 1972ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி நீக்கிறாங்க. அப்போ எம்ஜிஆர் படப்பிடிப்பில் இருக்கிறாரு. மிகப்பெரிய எழுச்சி. ஒரு அதாவது கண்ணதாசன் அவருடைய இதில் எழுதியிருப்பார், என்னையா எம்ஜிஆர் ரொம்ப பண்ணுறாரு, கட்சியை விட்டு நீக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு கண்ணதாசன்கிட்ட கலைஞர் கேட்க, அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க, மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பீங்க, பார்த்துக்குங்கன்னா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு தான் நான் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதா கருணாநிதி வந்து கண்ணதாசன்ட்ட சொன்னதாகவும், பிறகு திடீர்னு ஒரு நாள் செய்தி கேள்விப்பட்டியாயா, கட்சியை விட்டு நீக்கிட்டோம்யா அப்படின்னு கலைஞர் ஃபோன் பண்ணி சொன்னோன்னா, அப்படியா எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்ன பிறகு பெரிய தவறை கலைஞர் அன்னைக்கு செஞ்சிட்டாரு, நான் சொன்னதை கூட கேட்கல. அதோடைய விளைவு ஒரு கட்சி வரலாற்றில் ஒரு நீக்கப்பட்ட ஒருவரை நோக்கி சாரி சாரியாக மக்கள் திரண்டு வந்ததை நாங்கள் அப்போ தான் நான் என் வாழ்க்கையில் பார்த்தேன். நான் சொன்னது நடந்தது. எம்ஜிஆரை நீக்கியதுடைய விளைவு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தலைநகரம் நோக்கி திரண்டு வந்ததை பார்த்தோம். அன்றைக்கி சத்யா ஸ்டுடியோவில் எம்ஜிஆரை சந்திப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு தினந்தோறும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையும் வச்சு எம்ஜிஆர் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார், நாம் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு. அப்படி உதயமானதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதே நாள் அக்டோபர் 17 1972 அனைத்து இந்தியா பயில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சி உடைய திமுகவில் இருந்து வந்த ஒரு 13-14 எம்எல்ஏக்கள், மற்ற தலைவர்கள் எல்லோரையும் இணைத்து கொண்டு எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து தடுமாறி கொண்டு இருக்கிறவர்களுக்கு எம்ஜிஆருடைய வாழ்க்கையை நான் சொல்லணும்னா, எம்ஜிஆருடைய அந்த ரசிகர் மன்றத்துடைய முக்கியமான தலைவராக இருந்தவர் முசிறி புத்தன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எம்ஜிஆர் அவரை பொதுச் செயலாளர் ஆக்கலை. அதே மாதிரி எம்ஜிஆர் மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்க, அரசியல் தெரிந்தவர்கள் எல்லோரையும் இணைச்சிக்கிட்டு அவர் வந்து கட்சியை கொண்டு போனார். எல்லாவற்றிற்கும் மேலாக எம்ஜிஆர் பத்திரிகையாளர்கள் உட்பட அனைவரோடும் ஒரு கலந்துரையாடல், தினசரி பத்திரிகையாளர்களை சந்திப்பது, தன் கருத்தை சொல்வதுன்னு கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற வேலையை பண்ணார். இன்னொரு விஷயம், எம்ஜிஆர் இளைஞர்களை, நான் நடிகராக இருந்தப்போ நீ டிக்கெட் வாங்கி பார்த்த பசங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாமல் இளைஞர்களை ஆகர்ஷித்து தன்னிடம் கொண்டு வந்து அவர்களை அரசியல்படுத்துகிற வேலையை பண்ணார். அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு இருக்கிற பல அமைச்சர்கள், திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள், காங்கிரஸில் இருக்கிற திருநாவுக்கரசர் உட்பட பலரும் எம்ஜிஆரிடம் இளைஞர்களாக வந்தவர்கள், ஜெயக்குமார் உட்பட. இது ஒரு பார்ட்டு. அப்போ எம்ஜிஆர் என்கிற நபர் எவ்வளோ பெரிய நடிகர்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது. இன்றைக்கெல்லாம் நீங்கள் இருக்கிற மாதிரிலாம் அன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு 2-3 கத்தி குத்து விழும், ஏதாவது ஒரு தேட்டரில் எவனா ஒருத்தர் செத்து போயிருப்பான். அந்த அளவுக்கு எம்ஜிஆர் உடைய படங்கள் முதல் ரிலீஸில் 100 நாள் ஓடுற படம் அடுத்த ரிலீஸில் 150 நாள் ஓடும். அப்போல்லாம் ரீ ரிலீஸுக்கு பெரிய வேல்யூ. ஏன்னா முக்கிய நகரங்களில் முதல் ரிலீஸ் ஆகிடும். அந்த பொட்டி தான் நீங்கள் வெறும் இது தானே, ஃபிலிம் சுருள் தானே. அடுத்தடுத்து நகரங்கள் கிராமங்கள் வரைக்கும் போகும்பொழுது அந்த பட வசூலும் சரி அந்த இதுவும் சரி வேறு லெவலு. சில படங்கள் முதல் ரிலீஸில் 70 நாள் ஓடி இருக்கும். அதெல்லாம் தோல்வி படமாக பார்க்கப்பட்டது எம்ஜிஆர் உடைய வாழ்க்கையில். ஆனால் அடுத்த ரிலீஸில் அந்த படம் பிச்சுக்கிட்டு போயிருக்கும். ஒரு தாய் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல் ரிலீஸில் 70 நாள் அந்த மாதிரி இருந்தது. ரெண்டாவது ரிலீஸில் பெரிய அளவு வெற்றி. அப்போது 250 நாள், 175 நாள் இதெல்லாம் வந்து எம்ஜிஆருக்கு சாதாரண விஷயம். வசூல் மன்னர், சக்கரவர்த்தி, அப்படிப்பட்டவர் எளிதில் அணுகக்கூடியவராக இருந்தார். நீங்கள் யாரும் அவரை ஈஸி ஆக்சஸ் பண்ண முடியும். ஒரு பெரிய இரும்பு கதை வச்சுக்கிட்டு உள்ளே பூட்டிக்கிட்டு உக்காரல. அவருடைய சத்யா ஸ்டுடியோவுக்கு வருவார். இங்கே டி நகரில் இருக்கிற கட்சி அலுவலகம் அப்போ அதுதான் இன்றைக்கி எம்ஜிஆர் நினைவுலமாக இருக்கின்ற போக் ரோடு, அந்த இதில் இருக்கிற தெரு, போக் ரோடு உள்ளே ஒரு தெரு இருக்கும். அங்கே இருக்கிற அந்த கட்சி அலுவலகம், இப்போ இருக்கிற எம்ஜிஆர் நினைவுலாம் அப்பொழுது கட்சி அலுவலகம் அதுவாகட்டும், அல்லது எம்ஜிஆருடைய ராமாவரம் தோட்டம் இல்லமாகட்டும், எம்ஜிஆரை நீங்கள் எளிதாக அணுகலாம். இது எல்லாமே எம்ஜிஆர் வந்து எளிதில் வந்து போகக்கூடிய இடமாக இருந்தது. தினசரி நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் எம்ஜிஆரை சந்திப்பார்கள். எம்ஜிஆர் அவர்களோடு அவர்கள் குறைகளை கேட்பார். வர்றவர்கள் எல்லோரும் வயிறார சாப்பிடுவார்கள். உதவி கேட்பார்களுக்கு உதவி தரப்படும். மனுக்களை வாங்குவார். இந்த மாதிரி எம்ஜிஆர் ஈஸி ஆக்சஸ் பர்சன், மிகப்பெரிய தலைவர். அவரை தொட்டுட்டா போதும், அவரை நேரில் பார்த்தா போதும், தெய்வம். அப்படி இருந்த எம்ஜிஆரை வந்து சாதாரணமாக ஈஸி ஆக்சஸ் தான். அவர் பார்ப்பார், கைப்பிடிப்பார், மாலை போட்டால் அதே மாலை எடுத்து அவர்களுக்கு திருப்பி போடுவார். வயதானவர்கள் பெண்கள் கையை பிடிச்சி எம்ஜிஆர்கிட்ட பேசுவாங்க, பரிவாக கேட்பார். இந்த மாதிரி எம்ஜிஆருடைய அந்த அந்த அணுகுமுறை இருக்குல்ல, பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எம்ஜிஆரை ரீச் பண்ணிச்சு. இது ஒரு பார்ட்டு. எம்ஜிஆரை பற்றி இவர்கள் எம்ஜிஆர் கூட இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் வந்து ஒரு போராளி. எம்ஜிஆரை வெளியேற்றின பிறகு எம்ஜிஆர் வந்து ஒரு மலையாளி. கூட இருக்கிற வரைக்கும் போராளி, வெளியே போனோன்னா மலையாளி. அப்போது இவர்களுடைய திராவிடத்தில் கேரளா இல்லை. இன்றைக்கி சொல்கிறாங்க திராவிட மாடல் திராவிடன்னு. அப்போ அதில் கேரளா இல்லை, அதனால் எம்ஜிஆர் மலையாளி. ஆனால் அப்போ எம்ஜிஆர் தன்னை நிரூபிக்க வேண்டியதுக்காக நான் கும்பகோணத்தில் தான் பிறந்தேன், இந்த குடும்பத்தை சேர்ந்தவன் அப்படின்னா எம்ஜிஆர் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தெல்லாம் உருவாக்குனாங்க. இன்னொரு பக்கம் எம்ஜிஆருக்கு கடுமையான மிரட்டல். ஆசிட்டு முட்டை அடிப்பாங்க, மேலே பூந்தொட்டி மாதிரி வச்சு அதில் ஆசிட்டை ஊற்றி அடிப்பாங்க, கத்தி குத்து, இந்த மாதிரி பல தாக்குதல் இருக்கணும். எம்ஜிஆர் தனக்குன்னு தனியாக தன்னுடன் திரைப்படத்துறையில் ஸ்டண்ட் ஆட்களாக இருந்த ராமகிருஷ்ணன், எம்ஜிஆருடைய டூப்பா அந்த ராமகிருஷ்ணன், ஜஸ்டின், இந்த மாதிரி சிலரை வந்து தன் கூடயே வச்சுக்கிட்டார். அவர்கள்ட்ட பேசும்போது கிடைச்ச அனுபவம்லாம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் எம்ஜிஆர் கிளம்பும் போது கோணி பையில் 3 லட்சம் 4 லட்சம், இது 100 ரூபா ஒரு சவரன் நகை இருந்த காலத்தில் 3 லட்சம் 4 லட்சம் எம்ஜிஆர் பையில கொண்டு போவார். வரும்போது வெறுங்கோணியை கொண்டு வருவோம். அப்போ நான் அந்த ராமகிருஷ்ணன் அவருடைய மெய்க்காவலர் அவர்கிட்ட நான் கேட்டேன், சார் எம்ஜிஆர் என்ன சொல்கிற, எது கேட்டாலும் கொடுப்பாருன்றாங்களே, எது கேட்டாலும் கொடுப்பாரா? எது கேட்டாலும் கொடுப்பாருங்க. எது கேட்டாலும்னா அவர் கண்ணாடி கேட்டால் கொடுத்துருவாரு. ஏங்க அந்த கண்ணாடி வந்து பவர் கிளாஸுங்க சார், நாங்கள் ஒரு 2-3 கொண்டு போவோம், அது கொடுத்தாலும் அதை வந்து அவர் இன்னொன்று போட்டுக்குவார். வாட்சி கேட்டால் கொடுத்துருக்காருங்க, வாட்சி ஒருத்தர் கேட்டார், அவர் கழட்டி கொடுத்தாரு. அந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் வந்து எது கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி சுவாரஸ்ய கதைகள். இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்திரா காங்கிரஸ் வலுவாக இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஸ்பிளிட் பண்ணணுன்றதுல இந்திரா காந்தி உறுதியாக இருந்தாங்க. கலைஞர் அதுக்கு தலை கொடுத்தாரு. எம்ஜிஆர் அவர் கலைஞர் என்ன நினச்சாருன்னா, நடிகர் விரட்டினா ஓடி போயிடுவார், நம்ம தான் பவராக இருக்கிறோமே, நம்ம அடிக்கிற அடி இவர் தெல்ல துள்ள துடிக்க ஓடி போயிடுவார் எம்ஜிஆர் நினச்சார். ஆனால் அது நடக்கலை. இன்னொரு புறம் எம்ஜிஆர், இன்றைக்கி இருக்கிற விஜய்க்கெல்லாம் நான் சொல்ல வேண்டியது, எம்ஜிஆர் ஆக பெரும் தலைவராக கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகள் திமுகவில் டிராவல் பண்ணி அனைத்து சூட்சமங்களையும் தேர்தல் யுக்திகளையும் நல்ல அரசியலையும் தெரிந்தவர், படிக்கக்கூடியவர். எம்ஜிஆர் வந்து அவ்வளோ படித்தவர். அப்போ அப்படிப்பட்ட எம்ஜிஆர் தனக்காக ஆலோசனை இந்த மாதிரி விஷயங்களுக்கு கல்யாண சுந்தரம் என்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அவரை ஒரு ஆலோசகராக தன்னுடன் வைத்து கொண்டார். அவர் மற்ற கட்சி தலைவருடன் பேசினார், சிபிஎம் தலைவரோட பேசுவார், எல்லார் கூடயும் பேசுவார். குறிப்பாக அவர்கள் கொடுத்த ஆலோசனை பேரில் இந்திரா காங்கிரஸ் பக்கம் எம்ஜிஆர் கரம் நீட்டினார். அது எம்ஜிஆருக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தது. ஏன்னா இவங்க ஆளுங்கட்சி, பவர்ஃபுல், கட்சியை அழிச்சிருவாங்க. அதை மீறி எம்ஜிஆர் பண்ணணும்னா அந்த வேலை பண்ணார். இன்னொன்று நான் விஜய்க்கு சொல்ல வேண்டியது, எம்ஜிஆர் முதல் பொது தேர்தலில் துணிஞ்சு நின்னார். அன்னைக்கு 3 கட்டமாக தேர்தல் போட்டிடுறாங்க. திண்டுக்கல் தேர்தலில் எம்பி தேர்தல், காங்கிரஸ் ஒரு பக்கம் நிற்கிது, வலுவான காங்கிரஸ். இன்னொரு பக்கம் பழைய காங்கிரஸ் நிறுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக வேட்பாளர், அதிமுக வேட்பாளர் தேவர், மாயாதேவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 1,20,000 வாக்குகள் வித்தியாசத்தில் எம்ஜிஆர் அதிமுக ஜெயிக்குது. அது வந்து கருணாநிதிக்கு மான பிரச்சனையாக இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் சாதித்து காட்டினார். அதற்கு பிறகு தொண்டாமுத்தூர் இடைத்தேர்தல், கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் இடைத்தேர்தல் நடக்குது. அதுலேயும் அதிமுக போட்டியிடுகிறது. அதில் அரங்கநாயகம், பின்னாடி கல்வித்துறை அமைச்சராக இருந்த அரங்கநாயகம் ஜெயிக்கிறார் அதிமுக சார்பில். இது ரெண்டாவது வெற்றி. மூணாவது வெற்றி பாண்டிச்சேரியில் சட்டமன்ற தேர்தல் வருது. அதில் எம்ஜிஆர் அதிமுக சார்பில் நிற்க வைக்கப்பட்டு அதிமுகவிலிருந்து ஒருவர் முதல்வராக மாறுகிறார். அப்போது ஏற்கனவே ஒரு ஸ்டேட்டில் ஆட்சியை பிடிச்சிட்டு தான் தமிழகத்தில் எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சரானார். அதிமுகவுடைய முதல் முதல்வர்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கிடையாது.
பாண்டிச்சேரி முதல்வர் தான். இது ஒரு பார்ட்டு. இதில் நான் சொல்ல வர்றது என்னென்னா, பொதுவாக தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் அன்னைக்கு இருந்த ஒரே தேசிய கட்சி, பெரிய கட்சி, மிருக பலத்தோடு இருந்த கட்சி இந்திரா காங்கிரஸ். அவங்க என்ன நினச்சாங்கன்னா, திமுகவை காலி பண்ணணும், எம்ஜிஆரை வச்சு திமுக காலி பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் திமுக தலைவர் ஒரு சாணக்கியர்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவர்கள் திமுகவை வைத்து அதிமுகவை வைத்து திமுக காலி பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அது அப்படியே தலைகீழாக போச்சு. ஆனால் 80 வரைக்கும் 77ல் எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கிறார். இப்படியே வந்து 77 எம்ஜிஆர் ஆட்சி பிடிக்கிறார். திமுக கிட்டத்தட்ட ரெண்டாவது இடம், 48 தொகுதிகள் மட்டுமே கிடச்சி ரெண்டாவது இடத்துக்கு போகிறாங்க. எதிர்கட்சி தலைவராக கலைஞர் உட்கார்றாரு. காங்கிரஸ் குறிப்பிட்ட தொகுதிகளை பெறுறாங்க. 80ல் காங்கிரஸ் கூட கலைஞர் திடீர் கூட்டணி வைக்கிறார். அது எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஆனால் அந்த கூட்டணி 22% திமுகவும் 30% இருந்த காங்கிரஸும் இன்னும் சில கட்சிகளும் சேர்ந்து 50க்கும் மேற்பட்ட சதவீதத்துடன் 80 தேர்தலில் 37 தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு பெரும் அதிர்ச்சி. முதல் தோல்வி பாராளுமன்ற தேர்தலில் 37 எம்பிக்களை திமுக பெறுகிறது, கூட்டணி பெறுகிறது. எம்ஜிஆர் அதிமுக ரெண்டே ரெண்டு தொகுதிகள் மட்டும்தான் ஜெயிக்கிறார். அப்போ 55 தொகுதிகள் இருக்கும் பொழுது நாம் ஏன் இந்த ஆட்சியை கலைச்சிட்டு நம்ம ஆட்சியை பிடிக்கக்கூடாதுன்னு கலைஞர் கணக்கு போடுறாரு. மாநில சுயாட்சி பேசின கலைஞர் இந்த கணக்கை போடுறாரு. இதில் என்னென்னா, இவர்கள் 55%, எம்ஜிஆர் வெறும் 23 ப்ளஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 30%க்குள்ளே இருப்பார். அப்போ எளிதாக திமுக மீண்டும் ஆட்சி பிடிக்கலான்னு பாதிக்கு பாதி சீட்டை விட்டு கொடுத்து இன்றைக்கி சொல்கிறாருல உதயநிதி ஸ்டாலின்லாம் சொல்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொருத்தர் காலிலே விழுவார், இப்போ மோடி காலில் விழுந்திருக்காரு அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்கன்னா 80ல் இந்த தொகுதியை பாதிக்கு பாதி விட்டு கொடுத்து நிற்கிறாரு. ஏன்னா 55% இருக்குது, எப்படியும் ஜெயிச்சிடலாம் அதுன்னு ஆட்சியை கலைக்க வச்சு நிற்கிறாங்க. இதில் முதல்வர் வேட்பாளர் யாருன்றதுல சிக்கல் வருது. காங்கிரஸ் வேட்பாளரா இல்லை கலைஞரா அப்படின்னு. அப்புறம் கலைஞர் அங்கே பேசி, அப்புறம் கலைஞர் தான், எவ்வளோ கம்மியாக திமுக சீட்டு வந்தாலும் இப்போ நிதிஷ்குமார் இது பண்ண மாதிரி கலைஞர் தான் அப்படின்றாங்க. இது ஒரு பார்ட்டு. அந்த தேர்தலில் எம்ஜிஆர் ஊர் ஊராக போய் இந்த ராமச்சந்திரன் என்ன குற்றம் செஞ்சேன்னு நீங்கள் ஆட்சியை கலைச்சாங்க அப்படின்னு நியாயம் கேட்குறாரு. இதில் காமெடி என்னென்னா, எம்ஜிஆருக்கு எப்பொழுதுமே பெண்களுடைய ஆதரவு உண்டு. அந்த தடவை பொதுமக்கள் ஆதரவு கூடுதலாக வந்து நீங்கள் 55% இருக்கிற திமுக கூட்டணி 35, 38% குறையிறாங்க. எம்ஜிஆருடைய கூட்டணி 45%. அதிசயமாக காங்கிரஸுடைய 10%லாம் பிடிங்கிறாரு. பிடுங்கி எம்ஜிஆர் வந்துடுறாரு. இந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, இந்திரா காந்தி எடுத்த தவறான முடிவு, அதிமுக வலுவான கட்சியாக 80 ஆட்சி பிடிக்குது. எம்ஜிஆர் ஒரு கலைஞரை தானே சொல்லுவாங்க சாணக்கியர்னு. எம்ஜிஆர் கலைஞரை மிஞ்சிய சாணக்கியர்னு அவர் அதுக்கு பிறகு நிரூபித்தார். என்ன பண்ணார்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி இருந்தால் எந்த காலத்துலேயும் திமுகவால் தலையெடுக்க முடியாதுன்னு காங்கிரஸை வலுவாக பிடித்து கொண்டார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் மறைவு வரையிலும் காங்கிரஸ் எம்ஜிஆருடன் இருந்தது. கலைஞரால் தலையெடுக்கவே முடியவில்லை. இடைத்தேர்தல் 84 உள்ளாட்சி தேர்தலில் சில வெற்றிகளை பெற்றார்கள். ஆனாலும் 84லேயும் அதிமுக கூட்டணி தான் மீண்டும் ஆட்சி பிடித்தது. இதில் எம்ஜிஆருடைய சாணக்கியத்தனத்தில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நமக்கு பிறகு ஒரு ஆளை கொண்டு வரணுன்ற அடிப்படையில் ஜெயலலிதாவை உள்ளே கொண்டு வர்றாரு. ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பல வகைகளில் ஒரு ஆலோசகர் மாதிரி இருந்ததுன்றது பர்சனலாக சில பேருக்கு தெரியும், சோ உள்ளிட்ட பலருக்கும் தெரியும். இந்த ஃபைல் விவகாரம், இந்த விவகாரத்துலலாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னு. அவங்கள உள்ளே கொண்டு வரும்பொழுது ஆர்.எம். வீரப்பன் போன்றவர்கள் எதிர்க்கிறார்கள். இங்கே தான் நீங்கள் எம்ஜிஆருடைய சாமர்த்தியத்தை பார்க்கணும். ஒரு பக்கம் தனது நம்பிக்கைக்குரிய மூத்த தலைவர்கள் ஆர்.எம். வீரப்பன், தன்னுடனே பயணித்த ஆர்.எம். வீரப்பன், இந்த மாதிரி இது பக்கம். இன்னொரு பக்கம் ஜெயலலிதாவுடைய இன்டலெக்சுவல், அவங்களுடைய நாலேஜ், இந்த விஷயம், இது ரெண்டையும் சேர்த்து அவர் ஒருங்கிணைக்கிறார், ரெண்டு பேரையும் பயணிக்க வைக்கிறார். இது என்ன ஆகுதுன்னா, அதிமுக அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. இந்த நேரத்தில் தான் எம்ஜிஆருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அந்த நேரத்தில் ஜெயலலிதா டீம் ஒரு பக்கம் பிரச்சாரம், ஆர்.எம். வீரப்பன் இவர்கள் டீம் ஒரு பக்கம் பிரச்சாரம். கலைஞர் என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு. அந்த நேரத்தில் இந்திரா காந்தி சுடப்படுறாங்க. இது தேர்தல் முடிவை மாற்றுது. மீண்டும் எம்ஜிஆர் ஜெயிச்சு வர்றார். இந்த இடத்துல எம்ஜிஆருடைய அவ்வளோ பெரிய தலைவர், அவர் அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மேலே உள்ள பற்று தமிழகம் முழுவதும் நான்லாம் நேரடியாக பார்த்தேன். அந்த ஒளி விளக்கு பாட்டு, ஆண்டவனே உன் பாதங்களில் நான் கண்ணீரை நீராட்டினேன் என்ற பாட்டு ஒளிபரப்பாத இடமே கிடையாது. அப்போ இருந்த டிடி தொலைக்காட்சி அவர்களும் இந்த வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும் ஒரு வரும், அதில் பிரதானமாக இந்த பாட்டு வரும். அப்போ என்னென்னா, இந்தியா தமிழ்நாடு முழுவதும் மக்கள் வந்து தெருக்களில் எல்லா இடத்துலையும் எம்ஜிஆர் உடல் நலம் பெற்று வரணும்னு பூஜை செஞ்சாங்க. அப்பப்போ வதந்தி வரும், மக்கள் அப்படியே துடிப்பாங்க, இது எல்லாம் நடக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா, ஒரு தலைவன் நல்லபடியாக போனாலே திரும்பி வரும்போது அவன் கையில் ஆட்சி இருக்காது. அதற்கு 82ல் என்டி ராமாராவ் உதாரணம். முதல்வர் அமைச்சர் ஆகிட்டு அவர் இதய நோய் சிகிச்சைக்காக அமெரிக்கா போகிறாரு. பாஸ்கர் ராவ்னு ஒருத்தர்கிட்ட ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போகிறாரு. திரும்பி வந்தால் அவர் இதயத்தை பலமாக்கிட்டு திரும்பி வந்தால் அந்த இதயத்துக்கு பேரிடியாக பாஸ்கர் ராவ் முதலமைச்சர் பதவியை விடமாட்டேன்றாரு. முதலமைச்சரை நீங்கள் நீக்க முடியாது. அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட்லாம் கொண்டு வந்து அவரை நீக்கிறாங்க. அந்த நேரத்தில் துரோகத்தனம்னா அதுக்கு பேர் பாஸ்கர் ராவ்னு அப்போ பேசப்பட்டது, எட்டப்பன் இல்லை பாஸ்கர் ராவ் அப்படின்னு. ஆனால் எம்ஜிஆர் போயிட்டு வர்றாரு, அவரை முதல்வராக வரவேற்கிறார்கள். அவர் ஒரு கூண்டு வண்டி எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அவர் துள்ள துடிக்க பல படி அந்த ஸ்டைல்லையே படியேறி மேடையில் கையாட்டிட்டு அவருடைய TMX 4777 அந்த நீல நிற அம்பாசிடர் கொண்டு வர சொல்லிட்டு அதில் ஏறி போகிறார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் உடைய அந்த 3 ஆண்டு காலம் ஆட்சி நடக்குது. எம்ஜிஆர் 87இல் மறைகிறார். எம்ஜிஆர் மறைந்த பிறகு இந்த கட்சி ஏற்கனவே இருந்த ஜெயலலிதா ப்ளஸ்ஸு இவர்கள் ஜானகியை தலைவராக்கி கொண்டு வர பார்க்குறாங்க. ஜானகியை முதலமைச்சராக்கலான்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. அந்த நேரத்தில் காங்கிரஸ் ஒரு துரோகத்தனத்தை பண்ணுது. என்னென்னா, அதிமுகவுடையனால 60 எம்எல்ஏக்கள் மேலே இருக்கிறாங்க, இவங்க 89 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஜெயலலிதா கிட்டே மீதி எம்எல்ஏக்கள் பிரிகிறாங்க. நாங்கள் தான் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு ராஜீவ்காந்தி கேட்கப்படுது. ராஜீவ்காந்தி கை கழுவி விடுகிறார். அதனால் அதிமுக ஆட்சி கவருது. அங்கே தகராறு இதெல்லாம் கலாட்டாலாம் நடக்குது. அதற்கு பிறகு 89இல் முதல் முறையாக 71க்கு பிறகு கலைஞர் ஆட்சிக்கு வருகிறார். இது நடக்குது. 89இல் வந்தாலும் 91இல் மீண்டும் ஆட்சி கலைக்கப்படுகிறது. 91இல் ராஜீவ்காந்தி மரணத்தை ஒட்டி ஆட்சி. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா முதல்வராக முதல் தடவை பதவியேற்கிறார். அப்போ ஜெயலலிதா 91இல் அந்த பணியை தொடர்கிறார். 91இல் வந்து ஜெயலலிதா 91 96, 2001 to 2006, 2011 to 2016, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஜெயலலிதா ஆட்சியை இது பண்ணுறாங்க. 2016க்கு அப்புறம் 2021 வரைக்கும் இவர் எடப்பாடி பழனிசாமி 2017 தொடர்றார். அப்போ அதிக ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தது. எம்ஜிஆருக்கு பிறகு அந்த பணியை ஜெயலலிதா முன்னிலும் வேகமாக எடுத்து சென்றதை நம்ம பார்த்தோம். ஜெயலலிதா 91 to 96 தடுமாறினாலும் 2001லேருந்து வேறு ஜெயலலிதாவாக இருந்தாங்க. குறிப்பாக 2011 சாமர்த்தியம், 2001லேயே மூப்பனாரை இணைத்து கொண்டு திமுக ஆட்சியை வீழ்த்தியதும் சரி, 2011ல் விஜயகாந்த் போன்றவர்களை இணைத்து கொண்டு திமுக ஆட்சியை வீழ்த்தியது, மூணாவது இடத்துக்கு தள்ளினதும் சரி, 2016ல் மக்கள் நல கூட்டணின்னு ஒன்றை மறைமுகமாக உருவாக்கி திமுக ஆட்சிக்கு வரவிடாமல் மேலும் 5 ஆண்டுகள் தொடர்ந்ததிலும் சரி, ஜெயலலிதாவுடைய சாணக்கியத்தனம் இவர்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 2017க்கு பிறகு 4 ஆண்டுகள் மிக கடினமான நிலையில் எடப்பாடி பழனிசாமி உட்காந்தாரு. இதில் அந்த 4 ஆண்டுகளில் 2 தடவை பெரிய பேரிடர் கொரோனா, அதில் வந்து நிதி வருமானம் எதுவுமே இல்லாத ஒரு நிலையிலும் மின் கட்டணமோ மற்ற எந்த இதையும் உயர்த்தாமல் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஒரு புதியவர் இந்த ஆட்சிக்கு வந்தவர், அதாவது எந்த கரிஸ்மாவும் இல்லாத ஒரு லீடரு கொண்டு போனார். 21க்கு பிறகும் பார்த்தீங்கன்னா 2019 ஒரு படுதோல்வி பார்லிமெண்ட் எலெக்ஷனில். ஆனால் 21ல் தோல்வின்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பலமான எதிர்க்கட்சியாக அதிமுக அமர்ந்தது. அதற்கு பிறகு அதிமுகவை வீழ்த்துவதற்கு சகல விதத்தில் அதிமுகவுடைய கூட்டணியை உடைக்கிறது பல விதங்களும் பண்ணியும் இப்போ மீண்டும் முன்னிலும் எழுச்சியாக எனக்கு தெரிஞ்சு 72ல் எந்த மாதிரி ஒரு எழுச்சியோடு இருந்ததோ அந்த மாதிரி ஒரு எழுச்சியோடு இன்றைக்கி அதிமுக பீடுநடை போட்டு சென்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒரு கட்சியில் வட்டச் செயலாளராக தன்னுடைய பணியை
ஏதாவது இன்றைக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு வந்து அவர் கலைஞர் அவர்கள் தலைவரானார்களோ அதுல இருந்து இன்னை வரைக்கும் வாரிசு அரசியல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா இதே சமயத்துல நம்முடைய வட்டச் செயலரா இருந்து பணிபுரிந்த ஒரு எடப்பாடிங்கிற ஒரு கிராமத்துல வந்தவர் இன்னைக்கு ஒரு பொதுச் செயலரா கொடியேற்றிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்கன்னா ஒரு கட்சிக்கு இது மிகப்பெரிய ஒரு பலமா இருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கண்ணீர் துளிகள் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அன்றைக்கி அண்ணாவை சார்ந்த ஒரு 5 பெரும் தலைவர்கள், அதில் 13வது இடத்துல கலைஞர் இருந்தார். தன்னுடைய அரசியல் வரலாற்றுக்காக அவர் பல்வேறு வேலைகளை செய்தார். அவர் பலருடைய நட்புகளை பயன்படுத்தினார். அதில் முக்கியமான நட்புன்றது எம்ஜிஆர்னு சொல்லலாம். 62ல் பார்த்தீங்கன்னா அண்ணா மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றார். அண்ணா தான் எல்லாமே திமுகவில். ஆனால் நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளர் ஆக்குறாரு. தம்பி வா தலைமையேற்க வா அப்படின்னு ஆக்குறாரு. அது திமுகவில் உள்ள ஜனநாயகத்தை வெளிப்படுத்தியது. நீங்கள் 67ல் திமுக ஆட்சியை பிடித்த பொழுது ஆனால் கட்சியுடைய பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன், அண்ணா கிடையாது. அப்படிப்பட்ட அண்ணா அந்த ஜனநாயக இயக்கம் 69ல் மறைந்த பொழுது அவருக்கு நியாயமாக வர வேண்டியவர் நெடுஞ்செழியன். ஆனால் எம்ஜிஆருடைய உதவியோடு முதல்வராகிறார் கலைஞர். இந்த இடத்துல நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளராக இருப்பது, கலைஞர் தலைவராக இருப்பது அப்படின்னு கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவி தான் என்றைக்குமே பவரான பதவி. ஆனால் கலைஞர் தலைவரான பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஆட்கள் எல்லாம் கேட்டிங்கன்னா தலைவர் பதவி தான் பலமான பதவின்னு சொல்லுவாங்க. ஆனால் பைலா பிரகாரம் பொதுச் செயலாளர் பதவி தான் பலமானது. இங்கே ஏன் இது மாறுச்சுன்னா அங்கே தான் இருக்குது இந்த சூட்சமம். தலைவராக கலைஞர் பொறுப்பேற்றவுடன் தனக்கு வேண்டிய இவர் எம்ஜிஆரை வெளியேற்றிய பிறகு கொஞ்ச நாள் பொறுத்து நெடுஞ்செழியனை வெளியேற்றார். அதுக்கப்புறம் அன்பழகன் வந்து அமர்கிறார். அன்பழகன் பேருக்கு தான் பொதுச் செயலாளர், அவர் நம்பர் 2 அவ்வளோதான். பொதுச் செயலாளர்ன்ற பதவி அப்பொழுது ஒன்றுமில்லாமல் டம்மியாக்கப்பட்டது. வெறுமனே அறிவிப்புகள், நீக்குதல், நியமித்தல், சஸ்பெண்டு இந்த மாதிரியான இதாக மட்டுமே ஆக்கப்பட்டது. கட்சியுடைய முடிவுகளை எடுக்கக்கூடிய முக்கிய பொறுப்புக்கு கலைஞர் நகர்ந்தார். கலைஞரை நோக்கி திமுக நகர்ந்தது. அப்போ கலைஞர் வைப்பது தான் திமுகவில் எல்லாமே, கலைஞர் தான் திமுக, திமுக தான் கலைஞர் அப்படின்றது மாதிரி ஒரு நிலைமை மாற ஆரம்பிச்சது. இது அவருடைய சாணக்கியத்தனம், அவருடைய சாமர்த்தியம் சொல்லலாம். இன்னொன்று, அந்த ஒரு கேரக்டர் இருந்தனால 50 ஆண்டுகள் திமுக உயிர்ப்புடன் இன்றைய வரைக்கும் இருக்குன்னா அதுக்கு அவரும் ஒரு காரணம்னு சொல்லலாம். ஆனால் இதனுடைய பலகீனம் என்னென்னா, அவருடைய குடும்பம், அந்த குடும்ப அரசியல், நீங்கள் வாரிசு சொன்னீங்களா, வாரிசு அரசியல்ன்றது வேற.
வாரிசு அரசியல்ன்றது ஒரு தலைவராக அவருடைய மகன் வர்றது, அது அவர்கள் அப்படியே வர்றதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து குடும்ப அரசியல். என்னென்னா இவர்களை மீறி யாரும் முடிவெடுக்க முடியாது, கட்சியே இவர்கள் உள்ளுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்றது. அப்போ இவருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அடுத்து அப்படியே தொடருது. இன்பநிதி வந்தாலும் நாங்கள் அவருடைய தலைமை ஏற்போம்னு திமுக நிர்வாகிகள் சொல்கிற அளவுக்கு இந்த நிலை மாறிப்போச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பத்துலேருந்து அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருந்தார். எம்ஜிஆர் பல விஷயங்களில் முன்னுதாரணமாக இருந்தார். அதில் ஒன்று தான் அவர் பிறகு அந்த பொதுச் செயலாளர் இது ஜெயலலிதா கையில் வந்தது. ஜானகி விட்டு கொடுத்துட்டு போனாங்க. ஜெயலலிதாவுக்கு பிறகு ஒரு கட்சியுடைய 72, 74களில் ஒரு வட்ட செயலாளராக தன்னுடைய பணியை துவக்கியவர் இன்று நீங்கள் சொன்னபடி 54ஆம் ஆண்டில் அதிமுக பொதுச் செயலாளராக கொடியேற்றும் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அப்போ அதிமுகவில் இந்த இது இல்லைன்னு இன்னை வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஓப்பனாக சொல்கிறாரு. நான் வந்து அப்படி வந்தேன் இப்படி வந்தேன்னு சொல்கிறீங்களே, வந்து நான் நின்றுட்டேன்ல, நான் வந்து ஒரு வட்ட செயலாளராக இருந்து வந்தேன், சாமானியனும் இங்கே பொறுப்புக்கு வரலான்றதுக்கு உதாரணமாக நான் நிற்கிறேன். உங்கள் கட்சியில் அந்த மாதிரி நீங்கள் சொல்ல முடியுமா? இன்றைக்கி ஸ்டாலினுக்கு பிறகு திமுக தலைவராக வேறு ஒருவரை உங்களால் சொல்ல முடியுமா? அந்த தைரியம் இருக்கிறதா அப்படின்னு அவர் கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு உதாரணமாக இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி உறுதியாக நிற்கிறதை நம்ம பார்க்குறோம். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பிறகு அதிமுகவில் வேறு யாராவது தான் வரலாமே தவிர மிதுன் அவரை கொண்டு வந்து பொறுப்பு அந்த மாதிரி இது வரைக்கும் வரலை. அதனால் ஓரளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதலாளித்துவ கட்சிகளில் ஒரு நீங்கள் நேற்று வந்த மதிமுக கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துரை வைகோ மீறி யாரும் சிந்திக்க முடியாது. கொஞ்சம் லைட்டாக அவர்கிட்ட அப்படியே முணுமுணுத்த மல்லை சத்யாவை இன்னைக்கு வெளியேற்றிட்டாங்க. யார்? வாரிசுக்கு எதிராக கட்சி தொடங்கினவர். அந்த மாதிரி ஒரு 4 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ வச்சுருவங்கள்ட்டே இப்படி இருக்குன்னா 62, 65 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற கட்சியில் இந்த இது இன்னை வரைக்கும் அதை நோக்கி நகரலன்றது அதிமுக ஒரு வலுவான ஜனநாயக கட்சியாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கி ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு நகர்ந்துகிட்டு இருக்கிறாங்க 54வது ஆண்டில். அநேகமாக 55வது ஆண்டை கொண்டாடும் பொழுது அதிமுக ஆட்சியில் இருக்க பெரும் வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கி தான் அரசியல் நகர்வு நகர்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி என்டிஏ கூட்டணி வலுவாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி மேலே கடுமையான கோபம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் உடைய பிரதானமாக இன்றைக்கு கட்சி ஆரம்பித்து ஒரு செல்வாக்கோடு இருக்கின்ற விஜய் உடைய தவெக என்டிஏ நோக்கி நகர்வதற்கான பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட போய்கிட்டு இருக்குது. ஒருவேளை விஜய் அந்த பக்கம் நகர்ந்தால் இந்த என்டிஏ உடைய வெற்றி பெருவெற்றியாக அமையும். மீண்டும் அதிமுக ஆட்சியில் அமர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அப்படி இல்லாமல் விஜய் தனியாக நின்றாலும் நீங்கள் பிரிகின்ற வாக்குகள் அந்த சதவீதத்தில் பார்த்தீங்கன்னாலும் என்டிஏக்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். தவெக போனால் பெருவெற்றி, தவெக இல்லாவிட்டாலும் வெற்றி, அந்த நோக்கி இன்றைக்கி சூழ்நிலை இருக்குது. அந்த வகையில் அதிமுகவுக்கு இந்த ஆண்டு ஒரு எழுச்சிமிகு ஆண்டாக இருக்குதுதான் நம்ம பார்க்குறோம். அதனால் நாமளும் அதற்கு வாழ்த்துக்களை சொல்வோம்.